Hello friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு ஈஸியான பொரியல் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ஒரு பேசிக்கான கீரை பொரியல் ரெசிபி தான் எப்படி செய்யறது இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த பொரியல் செய்கிறது ரொம்பவே ஈஸி. பொரியல் சாப்பிடாத குழந்தைங்க கூட இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. ஒரு ஈஸியான பேசிக் கீரை பொரியல் எப்படி செய்யறது இன்னைக்கு நம்ம வீடியோவில் பார்க்கலாம். கீரை பொரியல் பண்ணுறதுக்கு நான் இன்னைக்கு பொன்னாங்கண்ணி கீரை எடுத்திருக்கிறேன். பொன்னாங்கண்ணி கீரை அதோட தண்டையெல்லாம் விட்டுட்டு நம்ம இலையை மட்டும் இந்த மாதிரி பிச்சு க்ளீன் பண்ணி நல்லா கழுவி நல்லா தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு எடுத்து வச்சுக்கலாம். பொன்னாங்கண்ணி கீரையை கடையால் விட பொரியலுக்கு தான் அதிகம் யூஸ் பண்ணுவாங்க. பொன்னாங்கண்ணி கீரை அளவில் ரொம்ப சுருங்காது. அதனால உங்களுக்கு தேவையான அளவு மட்டும் எடுத்து நல்லா இந்த மாதிரி க்ளீன் பண்ணிட்டு கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ அடுத்ததாக கீரை பொரியல் பண்ணுறதுக்கு ஒரு பேனில் 4 டீஸ்பூன் அளவுக்கு கடலெண்ணெய் சேர்த்துக்கலாம். எல்லா வகையான பொரியலுக்குமே கடலெண்ணெய் சேர்த்து பண்ணுறப்ப டேஸ்ட் நல்லா சூப்பராக வரும். இப்போ அடுத்ததாக இதில் அரை டீஸ்பூன் கடுகு சேர்த்துட்டு 1 டீஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்துக்கோங்க. அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு கடலைப்பருப்பு நல்லா கோல்டன் கலர் செவந்து வர வரைக்கும் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா இதை வறுத்துக்கலாம். இப்போ அடுத்ததாக இதில் ஒரு கொத்து கருவேப்பிலை, ஒரு காஞ்ச மிளகாய் ரெண்டா கிள்ளி சேர்த்துட்டு கூடவே 4 பல் பூண்டை இந்த மாதிரி தோலோட இடிச்சு சேர்த்துக்கோங்க. கீரை எல்லாமே செரிமானம் ஆகிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். அதனால இந்த மாதிரி பூண்டு சேர்க்குறப்ப ஈஸியாக செரிமானமும் ஆகும், டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். இப்போ அடுத்ததாக இதில் ஒரு பெரிய வெங்காயத்தை நல்லா இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். கீரை பொரியலுக்கு நீங்கள் எந்த அளவுக்கு கீரை சேர்க்குறீங்களோ அதில் பாதி அளவுக்கு வெங்காயம் சேர்க்குறப்ப தான் டேஸ்ட் நல்லா வரும். வெங்காயம் சேர்த்துட்டு இதை ரொம்ப நேரம் வதக்க தேவையில்லை. ஒரு நிமிஷம் வரைக்கும் லைட்டாக இதை வதக்கி விட்டாலே போதும். அடுத்ததாக இதில் நம்ம கட் பண்ணி எடுத்து வச்சிருக்கிற கீரையை சேர்த்துக்கலாம். கீரை சேர்த்த உடனே அடுப்பை லோ ஃப்ளேமுக்கு குறைச்சி வச்சிருங்க. ஃப்ளேமை குறைச்சிட்டு கீரை வெங்காயம் எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு ஒரு டைம் பரட்டி விட்டுறலாம். இப்போ எடுத்த உடனே தண்ணி எதுவும் சேர்த்துக்க வேண்டாம். நம்ம கீரையை மூடி வச்சு வேக வைக்க போறோம். அதுலயே நமக்கு லைட்டா தண்ணி விடும், அதுலயே கீரை நல்லா வெந்துடும். இப்போ பாருங்க, நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு மூடி போட்டு ஒரு 3 நிமிஷம் வரைக்கும் லோ ஃப்ளேம்லேயே வச்சு இதை நல்லா குக் பண்ணிக்கலாம். கீரையை பொறுத்த வரைக்கும் ரொம்ப சீக்கிரமே வெந்துடும். இப்போ பாருங்க, 3 நிமிஷம் கழிச்சு நான் ஓப்பன் பண்ணி மிக்ஸ் பண்ணி காட்டுறேன். கீரையோட கலர் இந்த மாதிரி சேஞ்ச் ஆகக்கூடாது. நீங்க தண்ணி ஊற்றி வேக வைக்கிறப்ப கீரை ரொம்ப அதிகமாக வெந்துடும். கலரும் அப்படியே சேஞ்ச் ஆயிட்டு நல்லா டார்க் கிரீன் கலர்ல வந்துடும். அந்த மாதிரி ரொம்ப வெந்துட்டா கீரை சாப்பிட்றதுக்கு நல்லாவே இருக்காது. இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி கீரையை நல்லா வெந்ததுக்கு அப்புறம் உப்பு சேர்த்துட்டா அளவு கரெக்டா இருக்கும். சில கீரை சுருங்கி வரும். அதனால எடுத்தோடனே நம்ம உப்பு அதிகமா சேர்த்துட்டோம் அப்படின்னா கீரையில உப்பு அதிகமா போயிடும். இப்போ உப்பு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு துருவின தேங்காயை இது கூட சேர்த்துக்கலாம். லைட்டா கசப்புத்தன்மை இருக்கிற முருங்கைக்கீரை, பொன்னாங்கண்ணி கீரை, மிளகு தக்காளி கீரை எல்லாத்துக்குமே இந்த மாதிரி தேங்காய் அதிகம் சேர்த்து பண்றப்ப நமக்கு சாப்பிடும் பொழுது அதோட கசப்புத்தன்மை அதிகம் தெரியாது. குழந்தையிலிருந்து எல்லாருமே நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. அவ்வளோதான், நம்மளோட கீரை பொரியல் ரொம்பவே ஈஸியா டக்குன்னு ரெடி ஆயிருச்சு. எந்த கீரையா இருந்தாலும் இந்த மாதிரி ஒரு 3 நிமிஷம் 4 நிமிஷத்துலயே நம்ம செஞ்சு முடிச்சிடலாம். இந்த சிம்பிளான கீரை பொரியல் ரெசிபியை உங்க வீட்லயே கண்டிப்பா ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.